வணக்கம் மக்களே. கடந்த 22ஆம் தேதி நடிகர் விஜய் தன்னுடைய பனையூர் கட்சி அலுவலகத்தில், தமிழக வெற்றி கழகத்துடைய அலுவலகத்தில் வந்து கட்சியுடைய கொடியையும் கட்சியுடைய பாடலையும் அறிமுகப்படுத்தினார். இது எல்லாருமே உங்களுக்கு தெரியும். ஆனால் அறிமுகப்படுத்தி ஒரு அரை மணி நேரம் கூட ஆகலை, ஒரு மணி நேரம் கூட ஆகலை, அந்த கட்சியை கொடியை டீகோட் பண்ணுறேன்னு ஒரு கும்பல் கிளம்பிருச்சு, அந்த பாட்டை டீகோட் பண்ணுறேன்னு ஒரு கும்பல் கிளம்பிருச்சு. அந்த பாட்டில் வரக்கூடிய அந்த ரெண்டு யானையை குத்தி தள்ளுது. அந்த ரெண்டு யானையில் ஒன்று திமுக, ஒன்று அதிமுக. விஜய்க்கு ஏன் இந்த வேண்டாத வேலை அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய அளவில் விவாதங்கள்லாம் போயிடுச்சு. நண்டு சிண்டுகள்லேருந்து மிகப்பெரிய மூத்த பத்திரிகையாளர்னு மாத்தட்டிக்கிட்டு வரைக்கும்லாம் விஜயை எந்த அளவுக்கு கேவலப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு கேவலப்படுத்திட்டாங்க. ஏன் இந்த மாதிரி ஒரு தாக்குதல் விஜய் மேலே? சாதாரண ஒரு மனிதர் தானே அவரும், இந்திய குடிமகன் யாருனாலும் ஒரு கட்சி ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி அரசியல் அமைப்பில் இருக்கு. இவ்வளவு ஒரு மாபெரும் நடிகர், மிகப்பெரிய ஒரு ரசிகர் பட்டாளத்தை தன்னுள் அடக்கிய ஒரு மனிதர் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறது, உங்களுக்கு ஏன்டா இந்த அளவுக்கு எரியுது அப்படிங்கிற கேள்வி எனக்கு இல்லை, எல்லாருக்குமே எழுது. அன்றைக்கு விஜயுடைய அந்த நிகழ்ச்சி எல்லா தொலைக்காட்சி சேனல்களுமே எல்லா ஆன்லைன் மீடியாலுமே ஒளிபரப்பும் போது திடீரென்று ஒரு விஷயம் வந்து ஃபிளாஷ் செய்யப்பட்டது. அதாவது தமிழக அமைச்சரவை இன்று மாலை மிகப்பெரிய அளவில் மாற்றம் வருது. அந்த அமைச்சரவையில் இருக்கக்கூடிய 2-3 மூத்த எம்எல்ஏக்கள், மூத்த அமைச்சர்களுக்கு வந்து கல்தா கொடுக்கப்படுது, அமைச்சரவையிலிருந்து அவர்கள் நீக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து ஃபிளாஷ் செய்யப்பட்டது. ஆனால் உண்மையிலேயே ஒரு அரை மணி நேரம் கழித்து முதல்வர்கிட்ட கேட்கும்போது முதல்வர் என்ன சொல்றாரு? அப்படி எந்த ஒரு நியூஸும் வேறு வரலையே, எனக்கு தெரியாமல் அமைச்சரவை மாற்றமா, அப்படி எதுவும் வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி அவர் ஜகா வாங்கி நழுகிறாரு. அப்போ இந்த தொலைக்காட்சி நிறுவனங்கள் எதன் அடிப்படையில் இந்த செய்தியை ஃபிளாஷ் பண்ணாங்க? அதுவும் முன்னணி தொலைக்காட்சி செய்தி நிறுவனங்கள்லாம் இந்த செய்தி வந்து ஃபிளாஷ் செய்யப்பட்டது, பிரேக்கிங் நியூஸாக வரப்பட்டது. ஸோ இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது விஜயுடைய அந்த நிகழ்ச்சியை இருட்டடிப்பு செய்யும் விதமாக இந்த வேலைகளை ஆளுங்கட்சியினர் செய்ய துவங்கி விட்டார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்குள்ள எழத்தானே செய்யும். கண்டிப்பாக அந்த கேள்வி எழத்தான் செய்கிறது. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா விஜயுடைய வளர்ச்சி திமுகவிற்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கும். கடந்த முறை விஜய் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாணவர்களுக்கு விருது வழங்கும் விழாக்கள் கூட அந்த உதயநிதியுடைய விஷயம் வந்து ஃபிளாஷ் லைட் பண்ணப்பட்டது, பிரேக்கிங் நியூஸாக போடப்பட்டது. இப்படி தொடர்ச்சியாக விஜயுடைய நிகழ்ச்சிகள் இருட்டடிப்பு செய்யப்பட்டு வருகின்றன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது உண்மையிலே 100க்கு 100 உண்மைதான். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில விஜயை பார்த்து திமுக பயப்படுகிறதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது 100க்கு 100% உண்மை. விஜயை பார்த்து திமுக பயப்படுகிறது. நம்ம ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அதாவது சீப்பை ஒழிச்சு வச்சுக்கிட்டா கல்யாணம் நின்றும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மாப்பிள்ளை சீப்பை ஒழிச்சு வச்சுட்டா கல்யாணம் நின்றும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ விஜய் அரசியல் கட்சி தொடங்கி மக்களை சந்திப்பதற்கு முன்பாக இந்த மாதிரி அவரை உருட்டி மிரட்டக்கூடிய வேலைகளை இந்த ஆன்லைன் ஊபிஸ்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலை தான் விஜயுடைய அரசியல் பிரவேசத்தை பார்த்து ஆளும் திமுக மிகப்பெரிய அளவில் பயப்படுறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. எந்த அளவில் விஜயோடைய தாக்கம் அவர்கள் மீது இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
நடிகர் விஜய் கடந்த 22ஆம் தேதி தன்னுடைய கட்சி கொடி பாடலெல்லாம் அறிமுகம் செய்து விட்டார். அவர் அறிமுகம் செய்து இந்த பக்கம் வீட்டுக்கு கூட போயிருக்க மாட்டார். அதற்குள்ள டிவியில் ஆன்லைன் மீடியாக்கள்லாம் நடந்த விவாதங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா, ஐயோ விஜய் வந்து மிகப்பெரிய அளவில் காப்பி அடிக்கிறாரு, ஸ்பெயின் நாட்டு கொடியை காப்பி அடித்து கொண்டு வந்து வச்சுட்டாரு, கேரள அரசு சின்னத்தில் இருக்கக்கூடிய யானையை தூக்கி இங்கே கொண்டு வந்து வச்சுட்டாரு, அந்த கொடியில் இருக்கக்கூடிய பூ வந்து வாகை மலர் அல்ல, அது வந்து தூங்குமூஞ்சி மரத்துடைய பூவு, இப்படி அந்த கொடியை டீகோட் பண்ணுறேன்னு சொல்லி அக்கு வேற ஆணி வேற கலத்தி போட்டு ஒரு கும்பல் அதை ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பாட்டில் ரெண்டு யானை வருது, ரெண்டு யானை இன்னொரு ரெண்டு யானையை குத்தி தூக்குது, அந்த ரெண்டு யானையும் ஒன்று திமுக ஒன்று அதிமுக அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய அளவில் அந்த பாட்டையும் அக்கு வேற ஆணி வேற பிரித்து போட்டாங்க. ஸோ அந்த பாட்டில் இருக்கக்கூடிய செய்திகள்லாம் அதையும் ஆராய்ச்சி பண்ண ஒரு கும்பல் கிளம்பிருச்சு. மேலும் உறுதிமொழி படியும் வந்து திராவிட மாடல் மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி ஒரு நடிகர் தன்னுடைய கட்சியை முதன் முதலாக பதிவு செய்து ஆரம்பித்து வருகிறார். இந்த அளவுக்கு அவருக்கு எதிர்ப்புகள் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ உண்மையிலேயே ஆளும் தரப்பு அவரை பார்த்து அச்சப்படுது அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. விஜயை பார்த்து ஆளும் தரப்பு, குறிப்பாக அவர் உதயநிதிக்கு ஒரு போட்டி, அதில் அவர் வந்து உதயநிதியை மிகப்பெரிய அளவில் சேதாரம் செய்வார் அப்படிங்கிற மாதிரி திமுக பயப்படுது. திமுகவை சேதாரப்படுத்த போவது விஜய் அப்படிங்கிறது ஆகிப்போச்சு. ஏன் நான் அதை சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி திமுகவில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள், உதாரணத்துக்கு மதிமுகவை எடுத்துக்கோங்க, மனிதநேய மக்கள் கட்சி ஜவாஹிருல்லா அவர்கள் தலைமையிலான கட்சியை எடுத்துக்கோங்க, விடுதலை சிறுத்தைகள் எடுத்துக்கோங்க, கம்யூனிஸ்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய நெருக்கடியில் இருக்காங்க. என்னடா சில விஷயங்களை வாய் திறந்து அவர்களால் பேச முடியல. எப்படி கோடி மீடியா அப்படின்னு சொல்லுவாங்க டெல்லியில். கோடி மீடியானா மீடியாக்கள் அனைவரும் மடியில் உட்கார்றது தான் கோடி மீடியான்னு சொல்லுவாங்க. அதுக்காக மோடிக்கு ஆப்போசிட்டாக கோடி இல்லை, மடியில் உட்காந்து அரசுடைய மடியில் உட்காந்து இருக்கக்கூடிய ஒரு செல்ல குழந்தைகளாக மீடியாக்கள் இருக்கிறார்கள், அரசுக்கு எதிராக பேசாமல் இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் ஹிந்தியில் கோடின்னு சொல்லுவாங்க. ஸோ அதே போலத்தான் தமிழகத்தில் மீடியாக்கள் மிகப்பெரிய அளவில் நெருக்குதலுக்கு உள்ளாக்கியிருக்காங்க அப்படிங்கிறத மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள் முன்னணி யூடியூப் தொலைக்காட்சி சேனல்களுக்கு அளித்த பேட்டியிலே சொல்கிறாரு. ஆனால் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பார்க்கும்போது அப்படி தான் இருக்குது. ஏன்னா திமுகவுக்கு எதிராக பேசினாலே ஒரு சட்டவிரோதம், ஒரு தேச துரோகம் அப்படிங்கிற லெவலுக்கு பார்க்கக்கூடிய லெவலில் திமுகவுடைய அனுதாபிகள் வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ கட்சி ஆரம்பிக்க மாட்டார், சும்மா அப்படி விட்டுட்டு போயிடுவார் அப்படின்னாங்க. கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, கொடியை அறிமுகப்படுத்தியாச்சு, கொடிக்கான பாடலும் மெகா ஹிட்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து செப்டம்பர் 22ஆம் தேதி மாநாடு, மாநாட்டு பணிகளும் பயங்கர வேகத்தில் இருக்குது. மேலும் பத்திரிகையாளர்கள் விஜய் மீது வைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு என்னன்னா, ஒரு கட்சியோடைய கொடியை அறிமுகப்படுத்திருக்கீங்க, கட்சியோட பாடலை அறிமுகப்படுத்திருக்கீங்க, அப்போ நீங்கள் அதற்குண்டான விளக்கத்தை சொல்லணும் இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்குறாங்க. உண்மையிலே ஒரு பத்திரிகையாளர் கேட்கக்கூடிய கேள்வி என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நியாயமான கேள்வி. ஒரு கொடியை அறிமுகப்படுத்தி விட்டு அதில் சில பல விஷயங்கள், அதாவது ரெண்டு பக்கம் ரெண்டு யானை, ஒரு வாகைப்பூ, கொடியில் மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா 28 நட்சத்திரங்கள், அதில் 23 நட்சத்திரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை நிறத்திலையும் 5 நட்சத்திரங்கள் வெள்ளை நிறத்திலையும் இருக்குது. ஸோ அதற்குண்டான விளக்கத்தை சொல்லணும்ல, சொல்லிட்டு அறிமுகப்படுத்திட்டு நான் வந்து மாநாட்டில் சொல்கிறேன்னு போகிறது வந்து ஒரு சரியான திட்டமிடல் இல்லை. ஒரு அந்த இடத்துல அவர் லேக் ஆகுறாரு அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஏன்னா அது நம்ம உண்மையை சொல்லணும், கண்டிப்பாக அதுக்கு உண்டான விளக்கத்தை சொல்லணும். கொடியை அறிமுகப்படுத்திவிட்டு நான் வந்து அப்படி அன்னொரு நாள் சொல்கிறேங்கிறது வந்து ஒரு சினிமா பாணியில் இருக்குது. அதாவது படத்துக்கு முன்னாடி ட்ரெய்லர் வரும் இல்லையா? ஸோ அந்த ட்ரெய்லர் மக்களுக்கு எப்படி ஒரு ஊக்கத்தை ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தும், படத்தை பார்க்கணும் வைக்கணும் அப்படின்னு. ஸோ அதே போல தான் விஜய் வந்து தன்னுடைய சினிமா பாணியை வந்து இந்த கொடி வெளியீட்டு விழாலே கொண்டு வந்திருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம இங்கே பார்க்கலாம். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் ஆன்லைன்லேயே வந்து சில செயல்களை வந்து செய்து கொண்டிருக்கிறார். அதாவது அவர் மக்களை சந்திக்கணும், ஒரு மிகப்பெரிய ஒரு நடைபயணத்தை அறிவிக்கணும். எப்படி ராகுல் காந்தி போனார், வைகோ எவ்வளோ பெரிய நடைபயணத்தை போனார். ஸோ அதே போல் தமிழகம் முழுவதும் 234 தொகுதிகளிலையும் தாலுகா வாரியாக முக்கியமான தொகுதிகளில் போய் அவர் வந்து ஒரு மிகப்பெரிய நடைபயணத்தை நடத்தி அங்கே வந்து அவர் மக்களை சந்திக்கணும். ஸோ அப்படிலாம் செய்தார் என்றால் மிகப்பெரிய அளவில் அந்த கட்சி வந்து வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. மேலும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் திமுக கூட்டணியில் மிகப்பெரிய அதிருப்தி நிலவுது. கூட்டணி கட்சிகளுக்கான அங்கீகாரம் மரியாதை அப்படிங்கிறது அங்கு குறைந்து கொண்டே வருகிறது. இதற்கு எல்லாம் மிக முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரியண்ணன் மனப்பான்மை. அதாவது திமுக வெற்றி பெறுவதற்கு என்ன காரணம்? மிக முக்கிய காரணம் வந்து மோடி எதிர்ப்பு. தமிழக மக்கள் மோடியை ஏற்றுக்கொள்ளல. மேலும் சிறுபான்மையின மக்களுடைய வாக்கு, இந்த இரண்டும் தான். இந்த ரெண்டை வச்சு தான் திமுக வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கு. அது உங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ விஜய் இந்த சிறுபான்மையின மக்கள் வாக்கை கவர்ந்தெழுந்து விட்டார் என்றால் அந்த மோடி எதிர்ப்பு அப்படிங்கிற அந்த விஷயம் சிறுபான்மையின மக்கள்கிட்ட தான் அதிகம். அது அப்படி விஜய்க்கு வந்துடும். விஜய்க்கு ஒரு மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கும். அதாவது நம்முடைய கணக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2026 விஜய் வந்து திமுகவை தோற்கடிச்சிருவார், தோற்கடிச்சிட்டு கோட்டையில் கொடி ஏற்றிடுவார் அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல பதிவு பண்ணலை. விஜய் வெற்றி பெறணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 25% வாக்குகளை பெற்றால் மட்டுமே அவரால் வந்து வெற்றி பெற முடியும். ஸோ அப்படி வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அவர் தனித்து நின்றால் அந்த இலக்கை பெற முடியாது. இது வந்து விஜய்க்கும் நன்கு தெரியும். ஸோ அந்த தனித்து போட்டியிட்டால் நம்மளும் வந்து கமலஹாசன் மாதிரி ஆயிடுவோம், சீமான் மாதிரி ஆயிடுவோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் விஜய்க்கும் நன்கு தெரியும். ஸோ அதன் அடிப்படையில் நாம் தமிழக வெற்றி கழகத்துடைய மூத்த உறுப்பினர்கள்ட்ட பேசும்போது அவர்கள் சொன்ன ஒரே ஒரு தகவல்களை நாம் ஆணித்தரமாக இங்கு பதிவு பண்ணிக்கிறோம். அது என்னன்னா, விஜய் கூட்டணி அப்படிங்கிற ஒரு முடிவில் மிக உறுதியாக இருக்கிறார். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர் யாருடன் கூட்டணி வைக்கப் போகிறார் அப்படிங்கிறதா பிரச்சனை. எந்தெந்த கட்சிகள் அவருடைய கூட்டணிக்கு வரப்போகின்றன அப்படிங்கிறதா ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாக இருக்கு. அதாவது விஜய் கூட்டணி அப்படிங்கிற அந்த அஸ்திவாரத்தில் தான், அடிப்படையில் தான் போட்டியிட போறார். ஸோ இந்த விஷயங்கள் தான் ஆளுகின்ற திமுக தரப்பிற்கு மிகப்பெரிய ஒரு அச்சத்தை ஏற்படுத்துது. இது திமுகவிற்கு மிகப்பெரிய அளவில் வாக்கு வங்கியில் சேதாரத்தை ஏற்படுத்த போகும் அப்படிங்கிறது திமுகவுக்கு தெரிந்துவிட்டது. திமுகவும் சமீபத்தில் ஒரு சர்வே எடுத்திருக்காங்க. அந்த சர்வே முடிவுகள் என்ன சொல்லுதுன்னா, வெற்றி இருக்கும், ஆனால் வாக்கு சதவீதம் மிகப்பெரிய அளவில் சரியும் அப்படிங்கிறத அவர்களுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ இது திமுக தலைமைக்கு ஒரு மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு. மிக விரைவில் பட்டத்து இளவரசருக்கும் பட்டாபிஷேகத்தை நடத்த போகிறாங்க. ஸோ அந்த சூழ்நிலையில் விஜய் வந்துட்டார் அப்படின்னா விஜய் ஒரு டஃப் ஃபைட்டை கொடுப்பாரு. மேலும் திமுகவில் நம்ம அங்கே இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள்ட்ட பேசும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கட்சி கட்டுப்பாட்டுக்கு கட்டுப்பட்டு செயல்படக்கூடியவருடைய எண்ணிக்கை அந்த வந்து குறைந்து கொண்டே வருது. அதாவது தனி ஆவர்த்தனம் பண்ணக்கூடிய அந்த நிலைமை வந்து தலை தூக்குது. ஸோ அது வந்து கட்சியுடைய நலனுக்கு உகந்ததல்ல அப்படிங்கிறதை அவர்கள் சொல்கிறாங்க. அதாவது ஸ்டாலின் கட்டுப்பாட்டில் கட்சி இருக்கா, அவர் சொன்னால் தொண்டர்கள் கப்சிப்புன்னு இருக்கிறாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அதற்கு மிக முக்கிய உதாரணம் வந்து பார்த்திங்கன்னா நெல்லை மேயர் தேர்தல், கோவை மேயர் தேர்தல். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில தான் விஜயோடைய அரசியல் திமுகவிற்கு மிகப்பெரிய தர்ம சங்கடமான நிலையை கொடுத்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.